அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ இருக்குதுங்க. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கு. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியினுடைய நிழலிற்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒன்னா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நில நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையுங்க. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளிலிருந்து சிறப்பாக பார்க்க முடியுங்க. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெனுப்ரல் கட்டம் மட்டுமே தெரியுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சந்திர கிரகணத்தின் போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டுங்க. கிரகணத்தின் போது பயணம் செய்யவதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. அது மட்டும் இல்லாம குறிப்பா கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாதுங்க. கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்குங்க. கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக இருக்குங்க. கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டை அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகும். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையுங்க. குறிப்பா இக்காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சந்திர கிரகணம் நிகழும் போது முன்னோர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.